மயிலாப்பூர் பண்டு நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்த முதலீட்டாளர்கள் ஏற்கனவே இருந்த இயக்குநர் குழுவினுடைய தலைவராக இருந்த தேவநாதனுடைய மோசடி நடவடிக்கை காரணமாக மிகப்பெரிய பாதிப்புக்கும் பொருளாதார இழப்புக்கும் ஆளாகியிருக்கிறார்கள். தேவநாதன் அவர்களுடைய மோசடி தெரிய வந்ததற்கு பிறகு முறையாக ஏறத்தாழ 4000க்கும் மேற்பட்டவர்கள் பொருளாதார குற்றப்பிரிவிலே முறையாக வழக்கு பதிவு புகார் செய்து அதன் மீது வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 10 ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் இன்றைய தேதி வரை அந்த வழக்கிலே எந்த விதமான தீர்வும் எட்டப்படாமல் நீதிமன்றத்திலேயும் காலம் கடத்துகிறார்கள், பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினரும் காலம் கடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதிலே முதலீடு செய்த ஏராளமானவர்கள் வயது முதிர்ந்தவர்கள் தங்களுடைய வயது முதிர்வு காலத்தில் இந்த சேமிப்பு என்பது தங்களுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு பயன்படும், மருத்துவத்திற்கு பயன்படும், ஓய்வு காலத்தை ஓய்வாக கழிப்பதற்கு பயன்படும் என்கிற முறையிலே தான் சிறுக சிறுக குருவி சேர்த்ததை போல் சேர்த்த பணத்தை ஒத்த நபர் மொத்தத்தையும் கொள்ளையடித்து செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மோசடி என்பது நடைபெற்றிருக்கிறது. ஆனால் இதை பற்றி விசாரிக்கக்கூடிய பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் புகார் செய்த அனைத்து புகார்களின் மீதும் விசாரணை செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு பதிலாக ஒரு சில பேருடைய புகாரை மட்டுமே விசாரித்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. அந்த பிரச்சனையிலே தான் இப்போது தேவநாதன் நீதிமன்றத்தினுடைய நிபந்தனைகளை நிறைவேற்றாத நிலையில் இப்போது கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான நிவாரணமும் இதுவரை கிடைக்காது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் இதிலே முறையாக விசாரணை நடத்தவில்லை, அனைத்து குற்றங்களையும் அவர்கள் விசாரிக்கவில்லை, பாதிக்கப்பட்ட அனைவரையும் விசாரணைக்கு உட்படுத்தவில்லை, மோசடியில் ஈடுபட்ட அனைவரையும் விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை என்கிற பலவிதமான குறைபாடுகள் இருக்கிற காரணத்தினால் பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் சம்பந்தமாக தனி விசாரணைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் உத்தரவிட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தினை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவது, மயிலாப்பூர் பண்டு நிதி நிறுவனத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய நிதி மோசடி சம்பந்தமாக இந்த வழக்குகளை விரைவாக விசாரித்து தீர்ப்பளிக்கக்கூடிய வகையில் தனி நீதிமன்றத்தை அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இடைக்கால நிவாரணமாக தேவநாதனுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து பண்டு முதலீடு செய்திருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு பகுதி நிதியை வழங்குவதற்கு இடைக்காலமாக ஓரளவுக்கு நிவாரணத்தை வழங்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பொதுவாகவே தமிழ்நாடு முழுவதும் பொருளாதார குற்றங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் மீதான புகார்களை விசாரிப்பதில் மிகுந்த மெத்தன போக்கோடு பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் நடந்து கொள்கிறார்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். அது ஏராளமான வழக்குகள் நிலுவையில் இருப்பதிலிருந்தே தமிழ்நாடு அரசாங்கத்தால் உணர்ந்து கொள்ள முடியும். ஒருவேளை அதில் காவலர்கள் குறைவாக இருக்கிறார்கள், புலனாய்வு புலிகள் குறைவாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஏற்ப காவல்துறையினுடைய எண்ணிக்கையை, புலனாய்வு அதிகாரிகளுடைய எண்ணிக்கையை உயர்த்துவதற்கும் தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும். எங்களுடைய வேண்டுகோள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியும் நிவாரணமும் அவர்கள் சேமித்த நிதியும் தாமதம் இல்லாமல் எவ்வளவு விரைவாக வழங்க முடியுமோ அவ்வளவு விரைவாக கிடைக்கச் செய்வதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மெத்தப்பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், பொருளாதார போலீசாருடைய செயல்பாட்டை எப்படி பாக்குறீங்க? பொருளாதார போலீசாருடைய செயல்பாடு எப்படி இருக்கு உங்களுக்கு?
நான் தெளிவா சொல்றேன், பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரியான புகார்கள் வந்தா அவங்க ரொம்ப வசதியா நினைக்கிறாங்க. இது நமக்கு சாதகமான ஒரு வாய்ப்பு என்கிற முறையிலே தான் பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையை சார்ந்தவர்கள் நடந்து கொள்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருப்பதை விட மோசடி செய்த நபர்களோடு அவர்களிடமிருந்து எவ்வளவு பெற முடியும், கறக்க முடியும் என்கிற முறையிலே தான் அவருடைய அணுகுமுறை இருக்கிறது. ஆகவேதான் அதில் நடந்திருக்கிற முறைகேடுகள் சம்பந்தமாக, அதிகாரிகளுடைய செயல்பாடு சம்பந்தமாக தமிழ்நாடு அரசாங்கம் தனி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஹோம் டிபார்ட்மெண்ட் வந்து சிஎம் கண்ட்ரோல்ல இருக்கு. அவர் கண்ட்ரோல்ல இருக்கிற டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் மெத்தனமா இருக்கா?
காவல்துறையில நிறைய பிரிவு இருக்கு சார். உங்களுக்கு முன்னாடி தானே சொல்றேன், காவல்துறையில நிறைய பிரிவுகள் இருக்கு. முதலமைச்சர் வந்து இதுல தலையிட வேண்டும் என்று தான் அங்க கேட்கிறோம்.